இருதயத்துக்குள்ள போய் அது வந்து நம்மளை செயல்படுத்த வைக்கும். இப்போ நம்ம வந்து திருடக்கூடாது அப்படின்னு படிச்சிருக்கோம் அப்படின்னா அது நம்ம இருதயத்துல போய் நம்மளை யோசிக்க வச்சு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அதே தியானிக்கும் போது நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம், நம்ம திருடாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம கண் வந்து நல்லதாக ஏதாவது ஒரு விஷயங்களை பார்த்தா நம்ம சரீரமும் வந்து நல்லதாக செய்யும். இதே நம்ம கண் வந்து ஒரு கெட்டதாக இருக்கிற, இப்போ ஒருத்தவங்க ஹெல்ப் கேட்குறாங்க, இன்னொருத்தவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு இதில் பார்த்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா நம்ம கண் ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம சரீரத்துக்குள்ளே அது வந்து கிரியை செஞ்சு நம்மளும் வந்து அப்படியே இது வாழ்க்கையில் வந்து அப்ளை பண்ணுவோம். அதனால இப்போ யாராவது எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹெல்ப்பு, இந்த மாதிரி நான் விழுந்துட்டேன் கை தான் அப்படின்னு ஏதாவது சொன்னாங்கனாலும் நம்ம ஹெல்ப் பண்ணாமல் போவோம். ஏன்னா நம்ம கண் வந்து என்ன பார்த்துருக்குன்னா அதே தான் பார்த்துருக்கு. அப்போனா ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம நம்ம கையும் நம்ம சரீரமும் அதுக்கே தான் போகும். இதே நம்ம கண் ஒரு நல்லதாக ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரியும் அந்த மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம அது வந்து நம்மளே நம்ம சரீரத்திற்குள்ளே போய் நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுவோம். அதனால தான் ஏசப்பா வந்து கண்ணை கண்ணோட சரீரத்தை வந்து ஒப்பிடுறார். மத்தேயு ஆறு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.